दद्यादयानुपवनो द्रविणाम्बुधारा अस्मिन्न किञ्चन विहङ्गशिशौ विषण्णे दुष्कर्म घर्म मपनीय चिराय दूरं नारायण प्रणयिनी नयनाम्बुवा।
ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் சுஜாவின் அன்பு கலந்த வணக்கம். ஆச்சாரியர் ஆதிசங்கரர் அருளிச் செய்த கனகதாரா ஸ்தோத்திரத்தின் ஒன்பதாவது ஸ்லோகத்தை இன்று நாம் சிந்தனை செய்ய இருக்கின்றோம். தத்யாத்தயானு பவனோ திரிகுணாம்புதாராம் அஸ்மின்ன கிஞ்சன விஹங்க சிசௌ விஷண்ணே துஷ்கர்ம கர்மமபனீய சிராய தூரம் நாராயண பிரணயினி நயனாம்புவாகக. கடந்த எட்டு ஸ்லோகங்களாக மகாலட்சுமி தாயாரின் கடாட்ச வீக்ஷண்யம் எப்படி இருக்கும், தாயாரின் கடைக்கண் பார்வை பெருமாளுக்கு எப்படியெல்லாம் ஆனந்தம் கொடுத்து கொண்டிருக்கின்றது, அந்த பார்வை நம்மேல் பட்டால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் என்று கூறி தாயாரை துதித்தார் ஆச்சாரியர், இல்லையா? இந்த ஒன்பதாவது ஸ்லோகத்தில் எதற்காக தாயாரை மனதில் நிறுத்தி ஆவாகனம் செய்து துதித்தார் என்பதை கூறுகிறார். தனக்கு நெல்லிக்கனி பிக்ஷையை இட்ட சுஷீலை என்ற பெண்மணியின் தரித்திரத்தை போக்க தாயாரிடம் பிரார்த்தனை செய்கிறார் ஆச்சாரியர். அவர் தன்னையே அப்பெண்மணியின் நிலையில் நிறுத்தி வைத்து தாயாரிடம் பிரார்த்தித்து என்ன கூறினார் என்று பார்க்கலாமா? ஒரு சிறு சாதகப் பறவை, சிறு பறவை வெயில் காலத்தில் ஒரு துளி நீருக்காக ஏங்குவது போல நான் என்னிடம் எதுவுமே இல்லை என்று ஏங்கி வாழ்கிறேன் அம்மா. என் பாப கர்மா என்னும் தீ என்னை சுடுகிறது தாயே. உயிர் வாழ்வதற்கு வேண்டிய எல்லா பொருள்களும் இவ்வுலகில் இருக்கிறது, ஆனால் என்னிடம் எதுவுமே இல்லை.
தாகத்திற்கு ஏங்கும் ஒரு குட்டி பறவைக்கு மழை நீர் எப்படி சந்தோஷத்தை கொடுக்கிறதோ அப்படி எனக்கு என்னுடைய வறுமையை போக்க தங்க மழை பொழிவாய் தாயே. உன்னுடைய கருணை மழை பொழியும் கண்கள் என்னுடைய பாப கர்மத்தை போக்கிவிட்டு பொன்மழையை கொடுக்கட்டும் என்று தாயாரிடம் தன்னுடைய பிரார்த்தனையை முன்வைக்கிறார் சங்கரர். அதைத்தான் அஸ்மின் ந கிஞ்சன விஹங்க சிசௌ விஷண்ணே துஷ்கர்ம கர்மம் அபனீய சிராய தூரம் என கூறி தத்யாத் என்கிறார். திரவிணாம்புதாராம் தத்யாத் என்கிறார். திரவிணாம்புதாராம் என்றால் மேகம் மழையை வர்ஷிப்பது போல கனக மழையை வர்ஷித்து கொடுக்க வேண்டும் என்கிறார் ஆச்சாரியர். விஹங்கம் என்றால் பறவை, விஹங்க சிசௌ என்றால் குட்டி பறவை. ஸ்ரீமன் நாராயணனுடைய பிரியநாயகியே மகாலட்சுமியே, தங்களுடைய அழகிய கண்களின் கருவிழிகள் கருத்த நீருண்ட மேகம் போல இருக்கிறது. மேகத்திற்கு எப்படி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மழை பொழிவதற்கு உதவியாக இருக்கிறதோ அதை போலவே தங்களுடைய கண்களின் அழகிற்கு பக்தர்களின் மேல் நீங்கள் காட்டும் கருணையே பெரும் உதவியாக அனுகூலமாக இருக்கிறது. மேகம் மழை பொழிய காற்று அனுகூலமாக இருப்பது போல உங்களின் கண்களில் ஏற்படும் கருணை பார்வை ஐஸ்வர்யம், தனம், தானியம் என்னும் மழை பொழிவதற்கு உதவியாக இருக்கிறது என்று தயானுபவனோ நாராயண பிரணயினி நயனாம்புவாகக என்று தாயாரை பிரார்த்தனை செய்கிறார் ஆச்சாரியர் ஆதிசங்கரர். யாருக்காக பிரார்த்தனை செய்கிறார்? அந்த பெண்மணியின் தரித்திரம் நீங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வதோடு நாமும் எப்படி அம்பிகையிடம் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும் என்றும் நமக்கு கூறித் தருகிறார். தாயாரின் கடாட்ச வீக்ஷண்யம் பாப கர்மங்களையெல்லாம் வெகு தூரத்திற்கு விரட்டி வைத்து போக்கடித்து விடுகிறதாம். அதைத்தான் துஷ்கர்ம கர்மம் அபனேய சிராய தூரம் என்கிறார். கனகதாரா ஸ்தோத்திரத்தின் இந்த ஒன்பதாவது பாடலை பாராயணம் செய்து துதித்தால் நம்மை சுட்டெரிக்கும் நம் பாவ வினைகள் நீங்கிவிடும் என்பது உறுதி. பாப வினைகள் நீங்கினால்தான் நாம் வேண்டியவையெல்லாம் நமக்கு கிடைக்கும் இல்லையா? அதனால் துதித்து பலன் பெறுவோம். லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணம்.